வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி ஸ்ரீ குருப்பியோ ஹரி ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதே அனைவருக்கும் கோடான கோடிய நமஸ்காரங்கள் வணக்கங்கள் வந்தனங்கள் அனைவருக்கும் நண்பர்கள் இனிய ஆசீர்வாதங்கள் நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பரவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பவர்களுக்கும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் இருபத்தி ஏழு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு வழக்கமானது வீடியோ பதிவாக பதிவடை இருக்கின்றோம் முதலாவதாக இன்றைய தினம் அன்வஷா அன்வஷ்டகானாக ஒரு வருடத்திற்கு தொண்ணூற்றி நான்கு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது பித்தர்களுக்கு அதிலே இந்த அன்வஷ்டகா என்கிற நாளாக இருப்பதால் தங்கள் பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று நண்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேவிரே நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள் சுக நிகழ்ச்சிகள் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது ஆகவே அனைவரும் இன்றைய தனசு பஞ்சாங்க பிரதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் ஸ்ரீராமலியம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விசுவாபசு வருஷம் விஸ்வாபசு நாம சுவத்சனே தமிழ் மாதம் தேதி தை மாதம் இருபத்தி ஏழு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு அயனம் உத்தராயணி ரதோ ஹேமந்த ரதோ மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாதம் தை மாதம் இதே சந்திரபகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக தேவிலையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாகமாசே மாசி மாதம் கும்பமாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேவிரை திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி ஆறு நாடிகை பத்தொன்பதை நாடி காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை அதன் பிறகு நவம்யான் நவமி திதி இன்றைய சார்திதியானது நவம்யாம் நவமி திதி இந்த பிரபஞ்சம் முழுவதே உலோகம் முழுவதும் அடையாள பிரிமைகளாக பிறந்த அரியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்தால் சூராரிமான காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் சாந்திரமான காரர்களுக்கும் சாந்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே கிருஷ்ணபக்ஷ தெய்விலே நவமியாம் நவமி திதி தங்கள் புலத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்ல உடம்பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தெய்விலே நவமி திதியில் மரணித்து எனவே இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வர்ஷாமர்ஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சார்தம் திடீர்வசம் ஆகியவற்றை நிச்சயமாக கேட்டிப்பாக நாம் செய்ய வேண்டும் காரணம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பருவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர் அவர்கள் அவரது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய வர்ஷாமர்ஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருக்கர்மாவை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடும் அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் அனைவருமே மனித பிரிவினாக பிறந்த அனைவருமே தங்களது பித்தர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாவையே செய்ய வேண்டும் இந்த விஷயமானது வெறும் மட்டும் மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து விசேஷங்களுக்கும் விஷயங்களுக்கும் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது எதுவோ அந்த மாதம் மட்டும்தான் பொருந்தும் ஆனால் அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசையானது ஒருமையானால் இரண்டாவது அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்போது பார்த்தீங்க இல்லையானால் அந்த வருஷத்தில் தமிழ் மாதத்தில் ஒரு மாதமோ அல்லது இரண்டு மாதமோ அல்லது மூன்று மாதம் தங்களது பித்தர்களுக்கு அவர்கள் இறந்தாட்டே தமிழ் மாதத்தில் அதே ரீதியால் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம் இன்றைய வாசரமானது பௌம வாசரே கிழமை செவ்வாய்க்கிழமை இன்றைய நட்சத்திரமானது விசாக நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஏழு நாயகி இருபத்தி ஏழு வினாடி காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு மடம் வரை அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது அக்டோபர் பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் விசாக நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தின் பின்னாடியுடைய அனைத்து அன்பு இலையங்கள் மெய்யர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கட்டிப்பார் என்றுதான் கொண்டாட வேண்டும் இன்றைய யோகமானது என்று காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை மரணயோகம் அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்தயோகம் இன்றைய விசேஷமானது அன்பஷ்டகா இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்றரை முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை ரம்மண்ட்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை உலிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை நல நேரமானது காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேவிரே நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை ஒன்றுமே கிடையாது சூலமானதோ வடக்கு பரிகாரமானதோ பால் சந்திராஷ்டிரமம் ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த நீண்டவர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷிரமம் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீண்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் வரை சத்ராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன் மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சத்ராஷ்டமம் அஸ்வனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சத்ராஷ்டமம் லோகாஸ் 但他是脱。